ஒரு மனிதனின் உடலையும் மனதையும் நிலைப்படுத்தக்கூடிய கலை யோகாசனம். இந்தியர்களிடமிருந்து தொடக்கம் கண்ட இக்கலை காலப்போக்கில் மேற்கத்திய நாடுகளின் உடற்பயிற்சிகளில் இணைக்கப்பட்டதால் பிரபலமானது. இந்த யோகாவின் நன்மைகள் குறித்து உலக மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த ஐக்கிய நாடுகள் சபை கடந்த 2014ஆம் ஆண்டு ஜூன் 21ஆம் தேதியை அனைத்துலக யோகா தினமாக அறிவித்தது. அந்த வகையில் இன்று 10ஆம் ஆண்டில் காலடி வைத்திருக்கும் உலக யோகா தினம் சுய மற்றும் சமூகத்திற்கான யோகா என்ற கருப்பொருளுடன் உலகம் முழுவதும் விமரிசையாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. மருத்துவம் மற்றும் அறிவியல் வளர்ச்சியை கடந்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் சக்தி யோகா கலைக்கு உண்டு. உலகறிந்த கலையாக மாறிய யோகா ஆரோக்கிய வாழ்விற்கு வித்திடுவதால் எளிதில் அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடைகின்றது என்பதை மறுக்க முடியாது. கால மாற்றத்திற்கு ஏற்ப நேரடியாக மட்டுமின்றி இயங்கலை வழியாகவும் வகுப்புகளும் நடைபெற்று வருகின்றன. அது மட்டுமின்றி இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்ற சமூக வலைதளங்களில் பகிரப்படும் காணொலிகள் மூலம் சுயமாக யோகாவை கற்றுக்கொள்ளும் தரப்பினரும் ஏராளம். தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு மத்தியில் யோகாவின் வலிமையும் ஆற்றலும் இக்கலையின் அசுர வளர்ச்சிக்கு காரணமாக அமைகின்றது. இந்நிலையில் உலக யோகா தினத்தை முன்னிட்டு இன்று பல்வேறு யோகா பயிற்சி மையங்களிலும் பொது இடங்களிலும் யோகா இலவசமாக கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. இக்கலையை பெரும்பாலான யோகா ஆசிரியர்கள் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதை ஒரு தொழிலாக மட்டும் பாராமல் அதனை ஒரு சேவையாகவும் செய்து வருகின்றனர். இதில் ஒரு நாள் மட்டும் ஆர்வம் செலுத்தாமல் தங்களது உடல் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு தொடர்ச்சியாக பின்பற்ற வேண்டும் என்று யோகா ஆசிரியர்கள் சிலர் தெரிவித்தனர்.
நீங்க பாத்தீங்கன்னா பல yoga centre, yoga camps, yoga schools இந்த செலிப்ரேஷனை செய்யறாங்க. உலக அளவுல வந்து பெரிய அளவுல செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன ரொம்ப முக்கியம்னா, இந்த ஒரு நாள் மட்டும் பயிற்சியை செய்யாம உங்க வாழ்க்கை முழுசா டெய்லி தொடர்ந்தாப்படி இந்த பயிற்சியை செய்யணும். இந்த 9 வருஷத்துல நான் யோகா கத்துக் கொடுத்ததுல நான் என்ன பார்த்திருக்கேன்னா, மாணவர்களோட வாழ்க்கை வந்து பல வகையில ரொம்ப நல்ல வகையில மாறி இருக்கு.
யோகா பயிற்சியை கற்க விரும்பும் ஒருவர் அக்கலையில் கைதேர்ந்த குரு மூலமாக கற்றுக்கொள்வதன் வழியாகத்தான் அதன் பலனை முழுமையாக காண முடியும் என்ற கருத்தும் முன்வைக்கப்பட்டது.
முன்னோர்கள், சித்தர்கள் அவங்கெல்லாம் வந்து இந்த யோகா கலையை வந்து முறையா பயிற்சி பண்ணி அவங்களோட வாழ்க்கை தரத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் அவங்களோட லாங்விட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்கும், நிறைய இருக்கும். ஸோ அது தவிர்த்து அவங்க வந்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்திருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் வந்து இந்த யோகா. ஸோ இந்த யோகா வந்து மெயின் இம்பார்ட்டன்ட் பார்ட் நம்ம ஒரு ஒரு ஹியூமன் லைஃப்ல வந்து இது மெயின் பார்ட் வந்து ப்ளே பண்ணுது. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணுறேன். யோகா பயிற்சியை வந்து நீங்கள் முறையாக போய் கற்றுக்கோங்க.
யோகாசனங்களை சுயமாக செய்யும் போது மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் போதும் தங்களுக்குள் நிகழும் சில மாற்றங்களையும் உணர முடிவதாக அவர்கள் தெரிவித்தனர்.
இந்த கலையை கற்றுக்கொண்ட பிறகு என்னோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வந்தது. என்னை அறிவதற்கான ஒரு சிறந்த கருவியாகத்தான் இந்த யோக கலையை நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாது இந்த கலையை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவர்களது வாழ்க்கையில ஏற்பட்ட பல நன்மைகளையும் நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன்.
எனவே யோகா பயிற்சியை மேற்கொள்வதற்கு வயது வரம்பு அவசியமில்லை என்று கூறும் அவர்கள், அதனை மனித நலனை மேம்படுத்தும் ஒரு வழியாக பார்ப்பதாகவும் இன்று Bernama செய்திகளிடம் தெரிவித்தனர்.